இந்த டயத்துல
2500, 3000 வந்துடும்.
மற்ற ஊர்
வில்லேஜில் நம்ம ஊரில் 1000.
75.
75.
தள்ளி வந்துட மாட்டியா? ஓகே, நன்றி. கோச்சுக்கு போகிறது. ஓகே. எஸ்ஓக்கு கொடுத்தேன், எஸ்ஓ.
அவங்க இது பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க அது பண்ணி அட்டை பண்ணி கொடுங்க. இது உடனே வந்துருமாங்க. அதான்.
உட்காந்துக்கோங்க, அதில் உட்காருங்க. உட்காருங்கம்மா, சும்மா உட்காருங்க.
சரி ரைட். நீங்க அங்க இது பதிவு பண்றதுக்கு என்ன? இப்போ எத்தனை பேர் அப்ளை பண்ணிருக்காங்க புதுசா? 13 கார்டு போட்டீங்களா? இது அதிகமாக வந்துருக்கா கம்மியாக வந்துருக்கா?
வாங்க அண்ணே, அண்ணே
இப்பதான் வந்துச்சு.
இந்த மாதிரி பொம்பளையாலாம் கர்ப்பிணி பொம்பளையாலாம் அலைய விட்டுட்டே இருந்தா எப்படி?
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. இல்லை உள்ளே போங்கண்ணே.
50 பேர் தான் போடுறாங்க. 50 பேருக்கு மேல பார்க்க மாட்டேங்காங்க.
50 பேருக்கு தான் மேல போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
நாங்க காலையில இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு
எல்லா கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடாம தான் இருக்காங்க. காலையில 10 மணில இருந்து இதே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
முகாம் போட்டிருக்கோம் வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. காலையில இருந்து நாங்களும் வெயிட் பண்றோம். இப்ப 2 மணிக்கு மேல வருவாங்களா, 50 பேருக்கு தான் எடுப்பாங்களாம்.
எல்லாரும் திட்டிட்டு போறாங்க.
மிச்ச பேர் நீங்க வெயிட் பண்றதா இருந்தா பாத்துக்கிறோம் அப்படிங்காங்க.
இதுக்கு நீங்க முகாம் போடாம இருக்கலாமே, இது எதுக்கு நாங்க கடையில வீட்டுல ஆஸ்பத்திரியிலே எடுத்துக்கிறோமே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க.
இல்லைன்னா நாங்க கவர்மெண்ட்ல எடுத்து பிரைவேட்ல எடுத்துக்கிறோம்ல.
அதை கொஞ்சம் என்னன்னு கேளுங்களேன்.
என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் 50 பேருக்கு பயந்து அதுக்கப்புறம் இருக்கிற
இல்ல இருக்கிறவங்களுக்கு
அதாவது பேர் வரிசையாக படிச்சுக்கலாம் வந்து
இல்ல 2 மணிக்கு வர சொல்லியிருக்காங்கக்கா. ஆமா, 2 மணிக்குன்னா எல்லாம் நான்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன்.
50 பேருக்கு தான். இந்த 2 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 5 மணி வரையா பாப்பாங்களா?
ஆ
50 பேருக்கு.
மிஷின் இப்போ ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கேன்.
நம்ம ஒரு நாள் தான் கேம்ப் போட்டிருக்கோம். ஒரு நாள் கேம்ப் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா அந்த டைமிங் தான் போட்டிருக்கோம். அதுல நம்ம ரீசன் சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஆமா ஆமா. ஆ.
இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க வெயிட்டிங் இருக்காங்க? அது பிரைவேட்ல இருக்கு. சார், இதை வந்து ரீசன் நம்ம சொல்லி நீங்க சொல்லிட்டீங்க, நான் ஏத்துக்குவேன். சரியா? நம்ம கேம்புக்கு எதுக்கு போட்டிருக்கோம்?
சார் எத்தனை பேர் வந்தாலும் பார்த்துட்டு போறாங்க சார். ஓகேயா?
இல்ல, எத்தனை பேரா என்னது, அவங்க எவ்வளவு நேரம்
50 பேருக்கு சார் மிஷின் சார் ஏசி மிஷின் கண்டினியூஸாக பார்த்துட்டு
இப்ப நீங்க வார ஆளுக்கு அப்புறம் அவங்க பப்ளிக் அப்படிதான். இது நம்ம எதுக்கு சார் அது போட்டிருக்கணும்? அப்பதான் எங்க சார் எடுத்துறேன் சார், போட்டு தரேன் சார். அப்புறம் நான் 1 ஹவர் ஆகும்.
அவ்வளவுதான் கேம்ப்.
சரி, வர்றவங்களை இன்ஃபார்ம் பண்ணுங்க சார்.
ஒரே ஒரு பேப்பர் இருக்கிறவங்க சார் வரிசையாக பார்த்துட்டு
ஜேடி மேடம் எங்க இருக்காங்க?
ஜிஹெச்ல விசிட்
அவங்க சாப்பாடு
இங்கே நடந்ததுக்கே ஒன்றும் நடக்காம இருக்கு. அப்புறம் எங்க என்ன போனாங்க? அதை என்ன மகாராஜ் மேடமா
ஸோ தான் சார் மெயின் வேலை. மற்ற எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாம் இசிஜி ஸ்கேன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கு.
சார்? மற்ற இப்போ நான் அதாவது என்ன சொல்றீங்கன்னா, இப்போ நார்மல் செக்கப் லேட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
இது லேட்டாக இணைச்சிருந்தது.
பார்க்கலாம்.
இல்லைன்னா அவங்கள்ட்ட இன்ஃபார்மாவது பண்ணிருக்கலாம். அவங்க சாப்பிடாம உட்காந்துருந்தாங்க. காலைல 8 மணிக்கு வந்தாங்களாம். இன்ஃபார்ம் பண்ணி 2 மணி ஆகும்னு சொல்லியிருந்தீங்கன்னாவாவது அவங்க 2 சாப்பிட்டாவது வந்திருப்பாங்க.
எங்க போனாங்க?
வெளியிலேருந்து வந்து.
சரிங்க. அந்த 8 மணி நேரத்தில் 5 மணி நேரம் அந்த மிஷின் இல்லைன்னா அப்புறம் அதை வச்சு என்ன செய்யணும் நம்ம கேம்பை?
கேர்லெஸ்ஸாக இவ்வளோ இதாக வச்சு கலெக்டர்கிட்ட பேசுறதா நீங்கள் நேற்றே அப்புறம் நலங்காங்க மற்றெல்லாம் பேச வந்தீங்கன்னா அப்போ இதெல்லாம் சேர்த்து பேசிக்கலாமே.
அவங்க தான் சார்.
இல்லைன்னா அவங்க இல்லை நேற்று வீட்டில் இருந்திருப்பாங்களே, இங்கே வர போகிறாங்க, தேடி எங்கே வர போகிறாங்க.
பார்க்கணும்
எல்லாருக்கும்
எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணுங்க. அவங்க சாப்பாடு வேறு ஏதாவது பிரச்சனை அரேஞ்ச் பண்ணி
எல்லாருக்கும்
நம்ம லோக்கல் லோக்கல் ஏதாவது லோக்கல்ல போய் போய் சாப்பிட முடியாது.
கொடுத்துருவோம். எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்க?
வெளியூர்ல இருந்து வந்தவங்க கஷ்டப்படுவாங்க.
அம்மா
சார், நான் எல்லாம் வடக்கூர்ல இருந்து வந்திருக்கேன். பையனை பால் வாங்கி விட்டுட்டு தான் வந்திருக்கேன். 50 பேர் தான் போட்டிருக்கோம், அதுக்கு மேலே போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் நர்ஸை போய் பார்த்ததுக்கு ஏன் பார்க்க மாட்டேங்காங்கன்னு கேட்டதுக்கு, நாங்கள் என்னடி பண்ண முடியும், நாங்கள் உள்ள பேசியிருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்காங்க. அவங்க நேற்று எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணதே அப்படிதான் சொன்னாங்க.
போடுங்க, என்ட்ரி போடுங்க.
அம்மா, எல்லா பேருமே என்ட்ரி பண்ணுங்க. எக்கோ வந்து இன்னொரு
மிஷின் வந்ததே 11 மணிக்கு. அதுலேயும் பாதி பேர் வீட்டுக்கு வேற போயிட்டாங்க. எக்கோ எடுக்கிறதுக்காண்டியே பாதி பேர் வந்திருக்காங்க.
என்ன சார் இதெல்லாம் இப்படி பண்ணா என்ன
பண்ணி வந்துடுவேன் சார். அந்த டாக்டர்
எத்தனை பேர்? என்னது
பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் என்னை போகவே சொன்னாங்க.
சொன்னது யாரு?
யார் சொன்னது?
சொன்னது யாரு?
யார் சொன்னது 50 பேர் தான் பார்ப்பேன்னு?
அம்மா, யாரு இல்ல பார்க்கணும், நான் கூப்பிட்டு போட்டு பார்ப்பாங்க.
யாரும்மா சொன்னது?
அது கொஞ்சம் டோக்கன் போட்டோம்னா நான் தானே சொன்னேன்.
இப்போ வெளியே யார் இருக்காங்க எல்லாம் வர சொல்லி என்ட்ரி பண்ணுங்க முதல்ல. இந்த அரை மணி நேரம் டாக்டர் வந்தா எங்க வர சொல்லுங்க.
அம்மா, எல்லா பேரும் போட்டு யாரும் நீங்க இப்ப வந்து பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னீங்களா?
கேட்டீங்கன்னா நம்ம மிஸ்டேக் அது என்னன்னா நம்ம காரணம் ரீசன் வந்து நம்ம மட்டும் இங்க வந்து மிஷின் ரிப்பேர் ஆச்சா? இல்ல இல்ல, நம்ம மிஷினே லேட்டு தானே. இங்க வந்து ஒரு பார்த்துக்கிட்டு நேரத்தில் ஒரு மிஷின் ரிப்பேர்னா நம்ம ஆல்டரேட் பண்ணா வேற விஷயம். ஃப்ரீயா உட்காருங்க, ஃப்ரீயா உட்காருங்க எல்லாரும். மத்த யாரு இருக்காங்க?
3 நாளா எல்லா டாக்டருக்குமே மிஷின்.
இப்போ நீங்க வந்ததுக்கப்புறம் கேம்ப் ஒவ்வொரு டாக்டர் ஆத்திரம் வந்து வந்து அவங்க பார்க்கணும். என்ன? இருக்காங்களா? இருக்காங்களா? சரி சரி சரி. ஒர்க்கர் இருக்காங்களா? ஒர்க்கர் கோர்ஸ் வாங்கும்போது இருக்காங்க. சரி, அப்படின்னு சொல்றாங்க. மேக்ஸிமம் என்ன பிரச்சனைக்கு வராங்க உங்களுக்கு? நீங்க மெடிசன் இங்க இருக்குன்னு போட்டேன்னு கொடுத்துருவீங்களா? ப்ரொவைட் பண்ணுவீங்க. இதெல்லாம் இதுக்கு அப்போ ஆன்லைன்ல எப்படி இங்க வர வேண்டாம். இது நார்மலா எல்லாருக்கும் மெடிசன் கொடுப்பாங்களா இல்லை ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க அது எல்லாமே வந்து என்னென்ன போட்டு கொடுங்க கொடுத்தா. காமனா இருக்க அந்த நாலு இது சரி.
சேர்மனை கொடுத்தோன்னா சேர்மன்.
ஃப்ரீயா இருக்கு, அந்த இடத்துல ஃப்ரீயா தானே இருக்குது. அது சாப்பிடுங்க. சார் எடுத்து கொடுங்க சார்.
நான் தூக்குதானோ?
நான் முந்நூறு
தான்.
கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்குல்ல, அப்படியே அப்படியே.
நான் ஃப்ரீயா உட்காந்து வெளியே உட்காந்தா சாப்பிடுவாங்க. பசி எல்லாம் கூப்பிடுவோம், சரிங்களா? ஃப்ரீயா உங்களுக்கு சாப்பிட கஷ்டமா இருக்குன்னா ஃப்ரீயா உட்காந்து கூட சாப்பிட்டுக்கோங்க. வெளியே உட்காந்து இந்த வாட்டர் பாட்டில் யாருக்கு வேணும்?
வாட்டர் பாட்டில் மட்டும் இருக்கு.
மூணு நாள்.
சந்தோஷமா?
10 மணில இருந்து வெயிட் பண்ணிருக்கோம்ல, குடிச்சாதான் எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும்.
சந்தோஷமா இருக்கும்.
உங்க பேரு?
ராஜி. இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்கு
இந்த வர வர சொல்லுங்க சொல்லுங்கம்மா, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இருந்ததுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஃபேமிலி நல்லபடியா பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப.